எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் நல்ல ஆலோசனை கர்த்தராய் இருக்கிறார். பல வேளைகளில் நமக்கு ஆலோசனை கொடுத்து நமக்கு புத்தி சொல்லி நாம் நடக்க வேண்டிய பாதைகளை நமக்கு காண்பிக்கிறார். கவனித்து பாருங்கள், பிரசங்கியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது, உன் மாம்சத்தை பாவத்துக்குள்ளாக்க உன் வாய்க்கு இடம் கொடாதே, அது புத்தி பிசகினால் செய்தது என்று தூதனுக்கு முன் சொல்லாதே. தேவன் உன் வார்த்தைகளினாலே கோபம் கொண்டு உன் கைகளின் கிரியையை அழிப்பானே. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம எல்லாருமே ஆசீர்வாதமா இருக்க விரும்புறோம், அப்படிதானே? சந்தோஷமா இருக்க விரும்புறோம், சுகமா இருக்க விரும்புறோம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க விரும்புகிறோம். நல்லா கவனித்து பாருங்க. அப்படி இருக்கும் பொழுது நாம் விரும்பாத சில துன்பங்கள் நமது வாழ்க்கையில வருகிறது. நாம் விரும்பாத சில இழப்புகள் நமது வாழ்க்கையில காணப்படுகிறது. நாம் விரும்பாத சில அழுகையின் பள்ளத்தாக்கின் வழியாக நடத்தப்படுகிறோம். நமக்குள்ள கேள்வி எழும்புகிறது, ஏன் நான் தேவனை தேடுகிறேன், ஜெபிக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில விரும்பத்தகாத பாதையிலே நான் கடந்து போகிறேனே? அதுக்கு காரணம் வேதம் சொல்லுகிறது, நீ உன் வாயை காத்து கொள்ளாதபடி தாறுமாறாக பேசுகிறபடியினால் தேவன் உன் மீது கோபம் கொண்டு உன் கைகளின் பிரயாசத்தை அழிக்கிறார். பிசாசு இல்லை. இன்னைக்கு ஆவிக்குரிய சபைக்கு போறேன்னு சொல்றவங்களும் சரி, நல்லா விசுவாசிக்கிறேன்னு சொல்ற தேவ பிள்ளைகளும் சரி, தங்கள் வாழ்க்கையில போராட்டம் வந்துட்டு பிரச்சனை வந்துட்டுன்னா உடனே பிசாசு, செய்வன, பில்லி சுனியம், பக்கத்து வீட்டுக்காரன் என்னுடைய எரிச்சல், அவனுடைய பார்வை சரியில்லை, இப்படி மற்றவர்களை குற்றப்படுத்துறாங்க. நான் சொல்றேன், தேவ பிள்ளைகளுக்கு விரோதமா பிசாசோ மந்திரவாதமோ பில்லி சுனியோ ஒன்றும் செய்ய முடியாது. நீ தேவனுடைய பிள்ளையா இருந்தா. அப்படி நீ தேவனுடைய பிள்ளையா இருந்து உனக்கு துன்பம் வருது, நஷ்டம் வருது, வேதனை வருது, கண்ணீர் வருதுன்னா, உனக்கு எதிரியா நின்று உன் கையின் பிரயாசத்தை அழித்து போடுகிறது பிசாசு இல்லை, கர்த்தர், நாம் ஆராதிக்கிற தேவன். அதை புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை ஏசப்பா அன்புள்ள ஏசப்பா, அவர் அப்படிலாம் செய்ய மாட்டார். செய்வார். அவருடைய வசனத்தை மீறி நீ வாழும் பொழுது உனக்கு விரோதமா சத்துரு போல அவரே வந்து நிற்பார். சொல்றாரு பாருங்க, உன் வாயை காத்துக்கொள், உன் மாம்சத்தை இந்த சரீரத்தை பாவத்துக்குள்ளாக்குவதற்கு உன் வாய்க்கு இடம் கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இன்னைக்கு வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் நான் பார்க்கிறேன், என்னமோ தங்களுக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி சிலர் காணிக்க கொடுக்காதீங்க, தசமபாகம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேசி கர்த்தருடைய காரியத்துல மூக்க நுழைச்சி தங்களுக்கு சாபத்தை வருவித்துக் கொள்கிற ஒரு கூட்ட ஜனங்கள் இருக்கிறத பார்க்கிறேன்.
நான் கேட்கிறேன், எதுக்கு ஊழியக்காரன் மேல நீங்க கோவப்படுறீங்க? எதுக்கு ஊழியக்காரன் மேல நீங்க எரிச்சலும் பொறாமையும் அடையிறீங்க? வேதவசனம் சொல்லுது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். ஒரு மனுஷன் கர்த்தருடைய பார்வைக்கு நலமானபடி இருப்பான்னு சொன்னா கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறான்னு வேதம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு கூட்டக்காரங்க பாருங்க, ஊழியக்காரங்களுக்கு விரோதமா பேசுவாங்க, நல்ல சபைக்கு விரோதமா பேசுவாங்க. எதுக்காக தேவனுடைய பிள்ளைகளை உங்களுக்கு இந்த பொறாமை? எந்த மனுஷனும் பாவம் செய்வான் என்று சொன்னால் தேவனுடைய பார்வைக்கு தப்பிக்கொள்ளவே முடியாது. அது நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரபலமான தேவ ஊழியக்காரரா இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது தேவனுடைய கைக்கு தப்புவிக்கவே முடியாது, தப்பவே முடியாது. ஒருவேளை இப்ப பூமியில வாழுகிற காலத்துல தேவன் தண்டிக்காதவரை போல காணப்பட்டாலும் நியாய தீர்ப்பின் காலத்துல அப்படி நிறுத்தி வச்சு கர்த்தர் தமது நியாயத்தை வெளிப்படுத்துவார். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, காலத்துக்கு முன்பு நீங்கள் யாதொன்றை குறித்து தீர்ப்பு சொல்லாதிருங்கள். ஆனா இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் நல்லா ஜெபிக்கிறாங்க, நல்லா வேதத்தை அறிந்திருக்கிறாங்க, நல்லா தேவ சமூகத்துல காத்திருக்கிறாங்க. ஆனா விசுவாசிகளுக்கு விரோதமா, ஊழியர்களுக்கு விரோதமா, ஊழியங்களுக்கு விரோதமா, இந்த உலகத்துல சில மற்ற அதிகாரிகளுக்கு விரோதமா பேசி பேசி பேசியே தேவ ஜனங்கள் கெட்டு போறாங்க. உன் வாயின் வார்த்தைகள் அது சுருக்கமா இருக்கணும்னு வேதம் சொல்லுது. நல்லா கவனிச்சு பாருங்க, இன்னைக்கு எத்தனை பேர் தாறுமாறா பேசுறீங்க. கண்டதை பேசுறோம், கேட்கறத பேசுறோம், எதையுமே நிதானிக்க மாட்டேங்கிறோம். வேதவசனம் மிக திட்டமா சொல்லுது, மூப்பன் ஆனவனுக்கு விரோதமா ஒரு பிராது கொண்டு வந்தா அதை 2-3 சாட்சியை வச்சு விசாரிக்கணும். சும்மா ஒருத்தன் சொல்றதை கேட்டுட்டு தீர்ப்பு சொல்லக்கூடாதுன்னு வேதமே சொல்லுது, ஆண்டவரே சொல்றார். அப்படி இருக்கும்போது இன்றைக்கு எவ்வளவு தாராளமா தெய்வ பிள்ளைகள் பேசுறீங்க, எவ்வளவு பயம் இல்லாம பேசுறீங்க பாருங்க. கர்த்தருக்கு நீங்க பயப்பட்டா எந்த மனுஷனை குறித்தும் எந்த ஊழியக்காரனை குறித்தும் நீங்க துணிகரமா பேச மாட்டீங்க. நீங்க அப்படி பேசுனீங்கன்னா உங்களுக்கு அழிவு வரும்னு நான் சொல்லல. உன் கையின் கிரியைகளை, உன் கையின் பிரயாசத்தை கர்த்தர் அழித்து போடுவார் வேதம் சொல்லுது. அப்போ நீ 1,00,000 ரூபாய் சம்பாதிச்சுட்டு டாக்ஸுக்கு ஒரு 10,000 20,000 கொடுக்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 30,000 40,000 கொடுக்கணும், திடீர்னு காரில் போகும்போது எங்கேயாவது இடிச்சிட்டுனா அதுக்கு ஒரு 10,000 20,000 கொடுக்கணும். அப்புறம் என்ன மீதி இருக்கும்? தயவு செய்து உங்கள் வாயை காத்து கொள்ளுங்கள், உங்கள் வாயை காத்து கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்க சுகமா ஆசீர்வாதமா இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில ஒரு அருமையான சத்தியத்தை உமது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க நீங்க தந்த கிருபைக்கு ஸ்தோத்திரம். உங்க அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை நான் தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, உமது பிள்ளைகள் அறியாமையினால் ஏதாயிலும் ஒரு காரியத்தில் போய் சிக்கிக் கொள்ளுகிறார்களே, உம்முடைய ஆசீர்வாதத்துக்கு காத்திருக்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள், உபவாசிக்கிறார்கள், ஆனாலும் தங்கள் மதியினத்தினால் தாறுமாறாக பேசி உம்மிடத்திலிருந்து வருகிற நன்மையை இழந்து விடுகிறார்களே.
இனி உமது பிள்ளைகள் கவனமாயிருந்து தங்களை காத்து கொண்டு உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்க உதவி செய்யும். தங்கள் வாயை விரிவாய் திறக்காதபடி, துணிகரமாய் பேசாதபடி அவர்கள் தங்களை காத்துக்கொள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் வாயை காத்து கொண்டாலே கர்த்தரிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதங்கள் உங்களை பெருக பண்ணும். God bless you.